ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டோடையும் வாசனையோடையும் ஒரு idli பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் நம்ம சட்னி சாம்பார்லாம் செய்து கஷ்டப்பட வேண்டாம், இது ஒன்றே போதும். இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இரண்டுமே 50 கிராம் போதும். எண்ணெய் விடாமல் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசியும் எள்ளும் 2 டீஸ்பூன் எடுத்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு 1 டீஸ்பூன் போதும். அதே போல் வேர்க்கடலையும் ஒரே டீஸ்பூன் போதும். காய்ந்த மிளகாய் ஒரு 10 எடுத்திருக்கேன். காய்ந்த மிளகாய் எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க, பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையும் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பல்ஸ் மோடில் வச்சு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகு சேர்க்குறதால காஞ்ச மிளகாய் கம்மி பண்ணிக்கிட்டோம், அதனால் பவுடர் கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். இப்போ பூண்டும் சீரகமும் சேர்த்துக்கிறோம். பூண்டு ஆப்ஷன் தான், தேவைப்படலைன்னா நிறுத்திக்கோங்க. மறுபடியும் மிக்சி ஜாரை ஓட விட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா idli milagai podi ரெடி. வாசனை சூப்பராக இருக்குது. ஷேர் பண்ணுங்கள்.